அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, வாழ்க்கையில ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணங்களாக இருக்கு. நீங்க பிறந்த கிழமை நாதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா? நீங்க பிறந்த கிழமை நாதன் உங்க ஜாதகத்துல நல்ல நிலையில் வலுவாக இருந்து விட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்க சாதிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். நல்ல நிலைனா எப்படி? நீங்க பிறந்த, இப்போ உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்க. அந்த கிழமை அதிபதி யாரு? சூரியன். அப்போ சூரியன் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு பாருங்க. லக்னாதிபதி கூட சேர்ந்து இருந்தாலும் சரி, லக்னத்தில் இருந்தாலும் சரி, லக்னத்தை பார்த்தாலும் சரி, லக்னாதிபதியை பார்த்தாலும் சரி, சூரியன் ஆட்சியாகவோ அல்லது சூரியன் உச்சமாகவோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் இந்த ஜாதகர் கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிடுவார், சாதனைகள் புரிந்துடுவார், வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்தோடனே டிக் பண்ணிக்கலாம். காரணம் என்னன்னா, ஜாதகர் பிறந்த கிழமையின் அதிபதி ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலுவா இருந்துட்டாருன்னா அந்த ஜாதகம் கண்டிப்பா வாழ்க்கையில சாதனை புரிஞ்சிடும், நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும் அப்படிங்கிறது அடிப்படையான கான்செப்ட். நீங்க எந்த கிழமையில வேணாலும் பிறந்திருக்கலாம், அந்த கிழமைநாதன் ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் பிறந்த கிழமை அதிபதி இருக்கார் இல்லையா, அந்த பிறந்த கிழமை அதிபதியும் அவர் யோகியும் அவருடைய கர்ணநாதனும் அவர் திதிக்குத அதிபதியும் ஒருவராக வந்து, அதாவது ஒருவர் ஜாதகத்தில் பிறந்த நட்சத்திர அதிபதி, நாளின் அதிபதி, யோக கிரகம், கர்ணநாதன் இவர்கள் அனைவருமே ஒருவராக வந்து நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் இந்த 5 கான்செப்டையும் குறிக்கக்கூடிய கிரகங்கள் ஒருவராக வந்து அந்த ஒரு கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் மிகப்பெரிய வலுவாக இருந்துட்டார்னா, ஆட்சியாகவோ உச்சமாகவோ நல்ல பயங்கரமா வலுவா இருந்துட்டா அந்த ஜாதகம் உண்மையிலேயே சாதனைகள் புரியக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். இந்த அமைப்பு எல்லாருக்கெல்லாம் வராது. கொடுப்பனை மிக்க ஜாதகத்துக்கு வரும், பாக்கியசாலிகள் உள்ள ஜாதகத்துக்கு வரும். ஆனாலுமே இந்த நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் இந்த 5 அங்கங்களுக்கும் உரிய கிரகம் ஒரே கிரகமாக உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த ஜாதகத்தில் அந்த கிரகம் மிகப்பெரிய வலிமை பெற்றுச்சுன்னா யோகமான ஜாதகம் உங்க ஜாதகம் அப்படிங்கிறத சந்தேகமே வேணாம். இதுல எத்தனை கான்செப்டுக்கு ஒரே கிரகமாக வருது அப்படிங்கிறத பொறுத்து ஜாதகருடைய வாழ்க்கையின் தராதரம் இருக்கும் அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்ப அடிப்படையில சில விஷயங்கள் ஒரு ஜாதகத்தின் யோகத்தை தீர்மானிக்கின்றன என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. அப்போ உங்க ஜாதகத்துல இந்த கான்செப்டை பார்த்துக்குங்க. நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் இந்த அதிபதிகள் யாருன்னு பார்த்துங்க. அவங்க உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. இவர்கள் அனைவருமே நல்ல நிலைமையில் இருந்து விட்டால், இவர்கள் அனைவருக்குமே ஒரே கிரகமாகவே வந்து விட்டால் அது உண்மையிலேயே பாக்கியம் பெற்ற ஜாதகம். இத்தகைய அமைப்புடைய ஜாதகம் வாழ்க்கையில் எந்த சூழலிலும் ஜெயித்து மிக உயரமான உச்சத்தை தொடும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறுக்க முடியாது. இவை யாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.